ஒரு கிராமத்துல ஒரு மலைப்பகுதியோட அடிவாரத்துல ஒரு பழமையான ஒரு மாளிகை இருக்கு. அந்த மாளிகை ஒரு கைவிடப்பட்ட இடமாவே இருக்கு. அந்த மாளிகை எப்ப கட்டப்பட்டது, யாருக்கு சொந்தம், இப்படி எந்த ஒரு தகவலுமே வந்து இல்ல. அந்த கிராம மக்களும் அந்த மாளிகை பக்கம் போறதில்ல. ஒரு நாள் ராஜேஷ் அப்படின்ற வெளியூரை சேர்ந்த ஒரு போட்டோகிராஃபர் இந்த மாளிகையை பாக்குறதுக்காக வராரு. இவருக்கு இந்த மாதிரி கைவிடப்பட்ட இடங்களை போட்டோ எடுக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அவர் அந்த மாளிகைக்குள்ள போறாரு. அப்போ அந்த காத்து கூட அமைதியான மாதிரி ஒரு உணர்வு, ரொம்பவே சைலண்டா இருக்கு அந்த இடம். அந்த மாளிகை ஒரு கைவிடப்பட்ட இடம் அப்படின்றதுனால உள்ள ரொம்பவே தூசியா இருக்கு. அந்த நேரத்துல அங்க ஒரு கண்ணாடியை பாக்குறாரு ராஜேஷ். அந்த கண்ணாடி ரொம்பவே அழகா இருக்கு, ரொம்பவே பெருசா இருக்கு. அவர் அவரோட கேமராவை எடுத்து அந்த கண்ணாடிய போட்டோ எடுக்கிறாரு. அது ஒரு போலராய்ட் கேமரா. அதுல இருந்து போட்டோ இன்ஸ்டன்டா வெளியில வருது. ஆனா அதுல எந்த ஒரு விஷுவலுமே வந்து இல்ல. எப்பவுமே போலராய்ட் கேமரால கொஞ்சம் கொஞ்சமா தானே விஷுவல் வரும். அவரு அந்த போட்டோவை எடுத்து கையில ஷேக் பண்றாரு. கொஞ்சம் கொஞ்சமா அதுல விஷுவல் வர ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அந்த போட்டோவை பார்த்த ராஜேஷ்க்கு மிகப்பெரிய ஒரு ஷாக். என்னன்னா அந்த கண்ணாடியில ஒரு பெண்ணோட உருவம் தெரியுது அந்த போட்டோல. ஆனா நேர்ல பார்க்கும்போது அந்த உருவம் இல்ல. ராஜேஷ் ரொம்பவே பயந்து போறாரு. திரும்பவும் போட்டோ எடுத்து பார்க்கலாம் அப்படின்ட்டு அந்த போட்டோவை திரும்ப எடுக்கிறாரு. அதே மாதிரி போட்டோ வெளியில வருது. கொஞ்ச நேரம் வெயிட் பண்றாரு அந்த விஷுவல் வர்றதுக்கு. கையில வச்சு ஷேக் பண்ணிக்கிட்டே இருக்காரு. இப்ப திரும்பவும் அந்த விஷுவலை பார்க்கும்போது அந்த பெண்ணோட உருவம் திரும்பவும் அந்த கண்ணாடியில தெரியுது. ஆனா நேர்ல பார்க்கும்போது அந்த உருவம் இல்ல. இப்ப ராஜேஷ் அந்த கண்ணாடியை கிட்ட போயிட்டு தொட்டு பாக்குறாரு. அவர் தொடும்போது அந்த கண்ணாடி அலை மாதிரி மாறுது. இப்போ ஒரு செகண்ட் அங்க பிளாக் அவுட் ஆகுது. இப்போ ராஜேஷ் இருந்த அந்த இடத்துல ஒரு பொண்ணு இருக்காங்க. அந்த பொண்ணோட அந்த கெட்டப்லாம் பார்க்கும்போது ரொம்ப பழைய ஆளு மாதிரி இருக்கு. இப்ப அந்த பொண்ணு அந்த கண்ணாடியை பார்த்து, பல வருஷமா இந்த கண்ணாடிக்குள்ள நான் மாட்டிக்கிட்டு இருந்தேன், எனக்கு விடுதலை கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அந்த கைவிடப்பட்ட மாளிகையிலிருந்து வெளியில போயிடுறா. இப்ப இந்த சைடு ராஜேஷ் ஒரு பெரிய மாளிகைக்குள்ள இருக்கான். அதாவது கண்ணாடிக்கு இந்த பக்கம் கைவிடப்பட்ட மாளிகை, இந்த சைடு அந்த மாளிகை ரொம்பவே புதுசா இருக்கு. ஆனா அந்த மாளிகைக்குள்ள யாருமே இல்ல. அந்த மாளிகையை விட்டு வெளியிலயும் போக முடியல. ராஜேஷ்க்கு என்ன பண்றதுனே தெரியல. இங்கேயே இந்த கதை முடியுது.